திரு sujatha அவர்கள் எழுதிய நாவல் ரோஜா, சஸ்பென்ஸ் நிறைந்த ஒரு கிரைம் நாவல். அதனுடைய பகுதிகள் இப்போ இந்த வீடியோல ஆரம்பிக்குது, கேட்கலாமா? பகுதி ஒன்று. A police officer must hit the exact line between excess and failure of duty and is guilty of criminal neglect if he fails to judge rightly. Wade and Phillips, Constitutional Law. ராஜா இறந்து போய் ரத்தம் சிந்தும் இடத்தில் ரோஜா மிக சிவப்பாக பூக்கும் என்று எண்ணுகிறேன். உமர்கயாம். பெரிய பள்ளம் ஒரு முன்னுரை. பெரிய பள்ளம் டவுனாக முயற்சி செய்து கொண்டிருந்த கிராமம். அதில் V K S cooperative sugar mills என்ற சர்க்கரை ஆலை இருந்தது. புழக்கத்தில் கோஆபரேட்டிவ் என்று அழைக்கப்பட்ட அந்த ஆலையின் வருகையால் பெரிய பள்ளத்தில் மாறுதல்கள் ஏற்பட்டன. டூரிங் டாக்கீஸ், விவித பாரதியின் தினசரி இரைச்சல், டவுனுக்கு மணிக்கு ஒரு தடவை பஸ், அண்ணா நூலகம், கடவுள் இல்லை கட்சி கொடிகள், லோக்கல் ஃபண்ட் ஆஸ்பத்திரி, கவிழ்ந்த முக்கோணங்கள், அமர்சந்த் அடகு கடை, ஒரு நடுநிலை பள்ளி, பஞ்சாயத்து யூனியன் தலைவரின் வீட்டு தாழ்வாரத்தில் வளவளவென்ற சிமெண்ட் தளம், ரெக்கார்ட் டான்ஸ், பெட்ரோமாக்ஸ் வெளிச்சத்தில் வியாழக்கிழமை தோறும் பிளாஸ்டிக் சாமான்களும் பஞ்சு மிட்டாயும் வண்ண வண்ண சீலைகளும் மாட்டுத் தீவனமும் விற்கும் சந்தை. பெரிய பள்ளத்தில் பெரும்பாலான மக்களுக்கு ஆதாரம் உழவு தொழில். நெல் நெல் என்று சுற்றிலும் பச்சை விரித்திருந்த சூழ்நிலையை ஆலையின் கரும்பு பசி மாற்றிவிட்டது. கரும்பு தந்த துரித பணத்தினால் அவர்களிடம் நாகரிகம் புழங்க ஆரம்பித்து விட்டது. சட்டை இல்லாமல் உழுதவர்கள் இப்போது காக்கி சட்டை அணிந்து ஆலைக்கு சென்றார்கள். சினிமா பார்த்தார்கள், பேசினார்கள், செய்தித்தாள் படித்தார்கள், தொழிற்சங்கம் அமைத்தார்கள். எனவே முதல் தினம் மாலை நாலு முப்பது ஆலைக்கு வெளியே கொடித்தட்டு தற்காலிக மேடை அமைக்கப்பட்டிருந்தது. ஒலிபெருக்கி பச்சை கிளி என்று உலகம் சுற்றிய வாலிபத்தனமாக அலறியது. சுற்றிலும் சில சில்லறை சிறுவர்களுடன் சோம்பேறித்தனமாக ஒரு கும்பல் சேர ஒரு பொதுக்கூட்டத்தின் ஆரம்ப நிலையில் இந்த கதை தொடங்குகிறது.
இன்று துரை பேசுவார் என்று போஸ்டர் அறிவித்தது. துரை வருவதற்கு முன் ஒருவன் டேப் அடித்து பாடிக்கொண்டிருந்தான். கூட்டம் மெதுவாக சேர்ந்து கொண்டிருந்தது. ஆலை ஷிப்ட் முடிந்ததும் வெளியே வரும் தொழிலாளிகளை மடக்கி மடக்கி சேர்த்து கொண்டிருந்தார்கள். எல்லோரும் துரையின் பேச்சை கேட்கத்தான் குந்தியிருந்தார்கள். துரை மேடையில் இல்லை. டேப்பு முடிந்ததும் ஒரு ஜிப்பா ஆசாமி, தாய்மார்களே, நண்பர்களே என்று மைக்கை பற்றி கொண்டு தன் ஆவேசத்துக்கு தூண்டில் போட்டுக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு ஜீப் வந்து நிற்க, அதோ பாரா தொர என்று கூட்டத்தை சுற்றி சலசலப்பு ஏற்பட்டது. கூட்டம் சற்று இறுகலாயிற்று. துரை படிய வாரிக்கொண்டு ஜிப்பா தொளதொள என்று அணிந்து கொண்டிருந்தான். இருபத்தெட்டு வயது இருக்கும். அடர்த்தியான கேசம், கன்னத்தில் படர்ந்த கிருதா, கழுத்தில் தெரியும் தங்கச் சங்கிலி. அவன் கண்கள் கலங்கி இருந்தன. காரணம் சற்று முன் அவசரமாக விழுங்கிய சாராயம். அது இல்லாவிட்டால் துரைக்கு பேச வராது. துரை தன் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு எதிரே பொதுக்கூட்டத்தை நோக்கினான். அங்கங்கே நின்று கொண்டிருந்தவர்களை அமுக்கி அமுக்கி உட்கார வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஜிப்பா பேச்சாளரின் சிலப்பதிகாரம் தடைப்பட்டு இத்துடன் என் சிற்றுரையை முடித்துக் கொண்டார். துரை தன் அருகில் இருந்த யூனியன் காரியதரிசி பெருமாள் என்பவருடன் பேசினான். இருவரும் சிரித்தனர். துரையின் பற்கள் வரிசையாக துல்லியமாக இருந்தன. கண்களில் கயமை தெரிந்தது. துரைக்கு கட்சி எதுவும் கிடையாது. துரை ஒரு பேச்சுக்கு போக வர செலவு போக நூறு ரூபாய் வாங்குவான். அரசியல் அவன் தொழில். அவன் ஆயுதங்கள் அவனுடைய வார்த்தைகள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் இருந்து ஆரம்பித்த தமிழர் நாகரிகம் அவனுக்கு சாராய காசு தந்தது. திருக்குறள், சங்ககாலம், புரட்சி கவிஞர், எதுகை ததும்பும் தமிழ், நம் முன்னோர்களின் கற்பு, பொறுப்பு இவையெல்லாம் அவனுக்கு சோறு போட்டன. இருட்டில் நிழலான இடங்களில் அழகான பெண்களை தேடி அலைய வாய்ப்பளித்தன. துரை ஒரு திறமையான அரசியல் வேசி அல்லது வேசன். அவன் பேச்சை கேட்கலாமா? நம் கதைக்கு தேவை உள்ள வரையில் கேட்கலாம். கனைத்துக் கொள்கிறான். மைக்ரோபோனின் சீட்டி ஒலி தொடங்குகிறது. ஒலிபெருக்கி ஆசாமியை முறைத்து பார்க்கிறான் துரை. அவன் சீர்படுத்தும் வரையிலும் காத்திருக்கிறான். மைக்கை தன் உயரத்துக்கு ஏற்ப சரி செய்து கொள்கிறான். சற்று நேரம் மௌனம் நிலவுகிறது. சுற்றிலும் ஆ என்று வாய் திறந்து அவன் பேச காத்திருக்கும் மக்களை நோக்குகிறான். நாடு வாழ்க என்கிறான். தலைவர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இவையெல்லாம் கிடையாது.
இன்று தண்டலம் கிராமத்தின் வழியாக வந்தேன். கரும்பு காற்றில் அசைவதை பார்த்தேன். கரும்பின் இனிமையை யோசித்தேன். அது நமக்கு எதிரே நிற்கும் ஆலையின் சக்கரங்களுக்கு இடையில் அகப்பட்டு சக்கையாக பிழியப்பட்டு நம் நாடு இனிக்க இன்னுயிர் தியாகம் செய்வதை யோசித்தேன். அது செங்கரும்பு. மற்றொரு கரும்பு இருக்கிறது. அதுவும் ஆலையில் பிழியப்படுகிறது. தினம் தினம் பிழியப்படுகிறது. இந்த கரும்பில் இருப்பது சர்க்கரை அல்ல, ரத்தம். அந்த கரும்பு வயலில் நடப்பட்ட கரும்பல்ல, வீட்டு கரும்பு. நீங்கள். துரை தன் சட்டையை மடக்கிக் கொண்டான். அவனுக்கு ஆவேசம் பிறந்துவிட்டது. துரையின் குரல் ஆழமானது. அதற்கு அவன் தந்த ஏற்ற இறக்கங்களும் லய விந்யாசங்களும் அந்த கூட்டத்தை ஒருவித மோகத்தில் ஆழ்த்தி முழுவதும் கட்டுப்படுத்தியது. அவர்கள் உள்ளத்தில் முதலாளி வர்க்கம் பெரிதாக சவுக்கும் கையுமாக உருவெடுத்தது. டைரக்டரின் காரில் பெட்ரோலுக்கு பதில் அவர்கள் ரத்தம் ஓடியது. துரை சொன்னதெல்லாம் அந்த கணத்துக்கு சத்தியங்களாயின. துரை அந்த கூட்டத்துக்கு வந்திருப்பது அந்த ஆலையில் நான்கு நாட்களில் யூனியன் சார்பில் நடைபெறப் போகும் வேலை நிறுத்தத்துக்கு ஆள் பக்கபலம் சேர்ப்பதற்கு. அந்த ஆலையின் தொழிலாளர் யூனியன் பெரும்பான்மையினரை அங்கத்தினராக சேர்க்க மிகவும் முயற்சி செய்து கொண்டிருந்தது. சந்தா கொடுக்கும் அங்கத்தினர் எண்ணிக்கை சட்ட எல்லைக்கு குறைவாக இருந்தது. அதன் சக்தியை நிரூபிக்க ஒருவித பல பரீட்சைக்காக வேலை நிறுத்தம் தேவையாக இருந்தது. அதற்காக மேனேஜ்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட நோட்டீஸை மேனேஜ்மெண்ட் நிராகரித்து விட்டது. நோட்டீஸ் சட்ட விரோதமானது, ட்ரிபியூனலில் தீர்த்து வைக்க வேண்டிய கோரிக்கைகள் என்று. இவையெல்லாம் தொழிற்சங்க சிக்கல்கள். நிச்சயம் இந்த கதை அதை பற்றி இல்லை. துரை எப்படியாவது அந்த வேலை நிறுத்தத்தை வெற்றிகரமாக செய்து காட்டுகிறேன் என்று சவால் ஏற்று காசு வாங்கி இருக்கிறான். அதற்கான முதல் முஸ்தீப்பாக நிகழ்ந்த அந்த கூட்டம் நிறைவேறிய பின்பு துரை செய்ததும் கவனத்துக்கு உட்பட்டிருக்கிறது. எல்லோரையும் திட்டிவிட்டு தேசிய கீதம் பாடப்பட்டு கூட்டம் இனிதே முடிந்தது. துரை மாலையை சுமந்து கொண்டு சென்ட்டை முகர்ந்து கொண்டு தன் சிஷ்யன் பன்னா என்கிற பத்மநாபனுடன் ஜீப்பில் ஏறிக்கொண்டான். ஜீப் துரையின் சிநேகிதன் எம் ஏ வேலுச்சாமி என்கிற ஒயின் வியாபாரியுடையது. யூனியன் காரியதரிசி கவருக்குள் ரூபாய் வைத்து அவன் கையில் கொடுக்க துரை அதில் கண்களில் ஒற்றிக்கொண்டான். நல்லா பேசினீங்க என்றார் காரியதரிசி. கவலைப்படாதீங்க, பதினெட்டாம் தேதி ஒரு ஈ உள்ள நுழையாம நான் பாத்துக்கிறேன். போலீஸ்காரங்க கிட்ட ஏற்கனவே அவங்க சொல்லிட்டாங்க. தினமும் ஷிப்ட் முடியற போது வேனுல வந்து பதினஞ்சு பேரு நிக்கிறாங்க. ஒன் ஃபார்ட்டி போர் கொண்டு வந்தாலும் கொண்டு வருவாங்க போல. ரொம்ப சந்தோஷம் பெருமாள், நீங்க புதுசு. நான் இந்த மாதிரி எத்தனையோ பார்த்திருக்கேன். இந்த ஏரியா எஸ்ஐ யாரு?
ராஜசேகரன் ஒருத்தரு புதுசா மாத்தி வந்திருக்காரு. சின்ன பையன்தான், கூட்டத்துல நின்னுகிட்டு இருந்தாரே இன்ஸ்பெக்டரு. நான் கவனிக்கல. அப்புறம் பெருமாள், இப்படி கொஞ்சம் வாங்க. துரை ஜீப்பில் இருந்து இறங்கி தனியாக பெருமாளுடன் நடந்தான். கொஞ்சம் குரலை இறக்கி, பதினெட்டாம் தேதி தேவை இருந்தால் ஒரு ஐம்பது ஆளுக்கு பந்தோபஸ்து வச்சுக்கலாம். கள்ள பசங்க நல்லா கட்டு மஸ்தா உடம்ப வச்சிருக்காங்க என்றான். எதுக்கு என்று கேட்டார் பெருமாள். எதுக்கா? என்ன இப்படி கேக்குறீங்க? மேனேஜ்மெண்ட் என்ன செய்வாங்க தெரியுமா? அன்னைக்கு வேலைக்கு வரேன்னு சொல்றவங்களை எல்லாம் வண்டி வச்சு அழைச்சுக்கிட்டு பின் வழியா கொண்டு வந்துருவாங்க. ஒரு அஞ்சாறு கல்லாவது வீச வேண்டாமா? அதெல்லாம் தேவை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அமைதியாகவே நடத்தலாம். உங்க பேச்சுல அவங்களுக்கு சூடு ஏறி இருக்கும் என்றார் மீண்டும் பெருமாள். உங்களுக்கு தொழிலாளர்களை தெரியாதுன்னு தெரியுது பெருமாள். சூடு சட்டுன்னு ஆறிடும். நாளைக்கே மேனேஜ்மெண்ட் தமிழ்ல எழுதி நோட்டீஸ ஒட்டுவான். டேய், அவன் சொல்றது நியாயந்தாண்டா, போயர்லாண்டா உள்ளன்னு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பயம் ஏற்படுத்தணும். அப்புறம் பஸ் ஸ்டாண்டுல ஒரு கூட்டம் வச்சுக்கணும். அப்புறம் சின்ன பசங்களை விட்டு சுவத்துல ராவோட ராவா பெருசா எழுத சொல்லுங்க, பதினெட்டாம் தேதி ஆலைக்கு சென்றால் உன் மனைவி தாலி அறுபடும்னு. இதுல ரொம்ப அனுபவம் உள்ளவர் போல இருக்கு நீங்க. எதுல தாலி அறுக்கிறது இல்லையா என்று கேட்டு சிரித்தான் துரை. இல்லைங்க, வேலை நிறுத்தங்கள்ல பதினெட்டு வேலை நிறுத்தங்கள் நடத்தி வச்சிருக்கேன். ஒரு எஸ்பி என்னால் அந்தமானுக்கு மாத்திட்டு போயிட்டான். போலீஸ்காரங்க என்னை கண்டா நடுங்குவாங்க. துரை வரான்னா கொஞ்சம் ஒதுங்கிக்குவாங்க. இவர்தான் ராஜசேகரனா? நம்ம பார்க்க தான் வராரு பாருங்க. பெருமாள் திரும்பி பார்க்க இன்ஸ்பெக்டர் ராஜசேகரன் அவர்களை அணுகுவதை கவனித்தான். இவருதான் புதுசு, கொஞ்சம் முறப்பு அதிகம், கார்வார் அதிகம். வணக்கங்க என்றார் அவரை பார்த்து பெருமாள். ராஜசேகரன் மிகவும் சலவை செய்து விரைப்பான யூனிஃபார்ம் அணிந்து அப்போதுதான் குளித்தவர் போல துல்லியமாக தோன்றினார். அவர் மூக்கு முகத்தில் பிரதானமாக இருக்க சிறிய கண்களும் அடர்த்தி மிகுந்த புருவமும் ஊடுருவும் பார்வையுமாக போலீஸ் அதிகாரத்தின் சன்னிதானம் அவரை சூழ்ந்திருந்தது. நீங்க தானே செக்ரட்டரி? அவர் துரையை கவனிக்கவில்லை. ஆமாங்க. உங்களுக்கு மீட்டிங் நடத்துறதுக்கு இந்த இடத்துலயா பர்மிஷன் கொடுத்திருந்தது? பெருமாள் சற்று மென்று விழுங்கினான். உங்களுக்கு கொடுத்திருந்தது தொழிற்சாலையிலிருந்து ஐநூறு அடிகள் தள்ளி இங்க வச்சிருக்கீங்க. அதுக்காகவே உங்களை கைது பண்ணலாம். நீங்க கூட்ட வையுங்க, பேசுங்க, திட்டுங்க, அத பத்தி எனக்கு கவலை இல்ல. டிராபிக் முழுக்க நின்னு போச்சு. நார் சந்தியில ஜனங்களை வச்சு அடைச்சிட்டீங்க. இன்ஸ்பெக்டர், கூட்டம் அமைதியா நடந்ததுன்னு நீங்க சந்தோஷப்படணும் தெரியுமா என்றான் இடையே துரை. நான் உங்ககிட்ட பேசல என்றார் ராஜசேகரன் கடுமையாக. நான் உங்ககிட்ட தான் பேசுறேன் என்றான் துரை.
ராஜசேகரன் இப்போது அவனை முழுவதும் பார்த்தார். இருவர் கண்களும் சந்தித்துக் கொண்டு பிடிவாதமாக நின்றன. இன்ஸ்பெக்டர், என் பேரு துரை. என்னை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. என் பேரு ராஜசேகரன். என்னை பத்தியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பெருமாள், அந்த ஸ்ட்ரைக் நடந்தா அமைதியா நடத்த வேண்டியது உங்க பொறுப்பு, என் பொறுப்பு என்று மிடுக்கு குரலில் கூறிவிட்டு துரையை பார்த்து, ரவுடி பசங்களை வச்சுக்கிட்டு கலாட்டா ஏதாவது நடந்தா நாங்க பாத்துக்கின்னு சும்மா இருக்க மாட்டோம் என்றார் உறுதியாக இன்ஸ்பெக்டர். என்ன ரவுடிங்கிறீங்களா என்றான் துரை. ச்சே, உங்களை எனக்கு தெரியாது. ஆனா நீங்க குடிச்சிருக்கீங்க. பதினெட்டாம் தேதிக்குள்ள என்ன தெரிஞ்சு போகும் உங்களுக்கு என்றான் துரை பதிலுக்கு. என்னையும் தெரிஞ்சு போகும் உங்களுக்கு என்றார் ராஜசேகரன். ஜீப் சீறிக்கொண்டு புறப்பட்டது. பெரிய பள்ளத்துக்கு அருகில் தண்டலம் கிராமம் இருந்தது. பத்து பதினஞ்சு வீடுகள், நான்கு நாய்கள், சுற்றிலும் நெல் கரும்பு வயல்கள். அந்த கிராமத்தில் இருந்து சற்று ஒதுக்குப்புறமாக வயலை ஒட்டி ஒரு குடிசையில் ரத்தனவேலு தன் பேத்தி லட்சுமியுடன் இருந்தார். ரத்தனவேலு பிடிவாதமாக தன் சொந்த ஏக்கராவில் இன்னும் பழைய ஞாபகத்தில் நெல் பயிரிட்டுக் கொண்டிருந்தார். சொந்தமாக களை பிடுங்கி, சொந்தமாக நாற்று நட்டு, சொந்தமாக அறுவடை செய்து வந்தார். மற்றவர்கள் கருப்பங்காட்டின் நடுவில் அவர் வயல் ஒரு சிறிய மரகத போர்வையாக இருந்தது, லட்சுமி போல. லட்சுமி ஸ்கூலுக்கு போகவில்லை. தாத்தாவுக்கு ஒத்தாசையாக இருந்தாள். பதினேழு வயசு நிரம்பி சற்று வயதுக்கு அதிக வளர்த்தியான பெண். அந்த குடிசையும் அந்த நிலவும் அந்த தனிமையான சூழலும் லட்சுமி ராஜ்யம். தாத்தாவுக்கு அன்பாக சமைத்து மண் பாத்திரங்களை தேய்த்து துப்புரவாக்கி குடிசையை கண்ணில் ஒற்றுக்கொள்ளும்படி சுத்தப்படுத்தி விரல் விட்டு காசு கணக்கு பார்த்து மரத்தில் கயிறு கட்டி பாவாடை விரிய ஊஞ்சலாடி எப்பனாச்சியும் பாப்பா வந்தாள் என்றால் மேட்னி ஆட்டம் சினிமா பார்த்து பொழுதோட வந்துடுமா? அப் பாப்பா தரும் பொம்மை புஸ்தகத்தையும் பதினைந்து பைசா நகைகளையும் அந்தரங்கத்தில் வைத்துக் கொண்டு கை அகலத்து கண்ணாடியில் தன் வடிவமும் உடலும் இனம் புரியாமல் மாறுவதை பார்த்து கொண்டு இப்பவும் அவள் ஒரு இடத்தில் இருந்து மற்ற இடத்துக்கு துள்ளித்தான் சலங்கை சலங்க சலங்க ஓடுவாள். தாத்தா, நான் ஓடப்பக்கம் போயிட்டு வரேன். கீரைய கடைஞ்சி வையி, துணி துவைச்சிட்டு ஓடியே வந்துடுறேன். நேரமாக்கிடாதம்மா, இருட்டுறதுக்குள்ள வந்துரு என்று சொன்னது லட்சுமிக்கு பாதிதான் கேட்டது. அவள் சிட்டாக ஓடிவிட்டாள். லட்சுமி வயல் ஓரமாக ஓட்ட நடையில் பழகிய பாதையில் சென்றாள். சிறுபிள்ளைத்தனமாக நெளிந்து சலசலக்கும் பாசன வாய்க்காலுக்கிடையே நடந்தாள். அவளுக்கென்று பிரத்யேகமான ஒரு தனி இடம் இருந்தது. வாய்க்கால் வளைந்து தென்னந்தோப்பை அணைத்து கொண்டு செல்லும் பகுதியில் ஒரு கன்னிப்பெண் குளிப்பதற்கு சௌகரியமான ஒரு ரகசியமான துறை.
லட்சுமி மறைவிடத்தில் வந்து தன் தாவணியை களைந்து சொக்காயை கழற்றி பாவாடையை மார்பு வரை உயர்த்தி கொண்டு கல்லில் வந்து உட்கார்ந்து துணிகளை நனைத்து மெதுவாக சவுக்கார கட்டி தேய்க்க ஆரம்பித்தாள். துரை சீட்டுக்கடியில் இருந்த பாட்டிலை எடுத்து ஒரு மடக்கு விழுங்கிக் கொண்டான். என்னடா நேரா தானே ஓட்டாத? ஆமா துரை. பேச்சு எப்படி இன்னைக்கு? ஃபர்ஸ்ட் கிளாஸ் துரை. ஆமா, அந்த இன்ஸ்பெக்டர் என்ன கொஞ்சம் ரஃபா பேசினாரே. அவர் கிடக்காரு, துரைய தெரியாது அவருக்கு. இன்னும் ரெண்டு மாசத்துல அவர் இந்த சர்க்கிள்ல இருந்தே விரட்டி எங்கேயாவது திருநெல்வேலி ஜில்லால போட்டுடும்படியா செஞ்சிடறேன். புது ஆளு, என்ன தெரியாத ஆளுடா. அதானே பார்த்தேன். சேலத்து பக்கம் இந்த மாதிரி தான் ஒரு மறியல்ல கம்ப சுத்தினாரு ஒருத்தர். என்ன கைது பண்ணிக்கிட்டு போனாரு. அப்புறம் நம்ம பெரியசாமி இல்ல, அவர் தான் போன் பண்ணி இருக்காரு. தொர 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 என்ன மன்னிச்சிருங்க, தெரியாதனமா நீங்க யாருன்னு தெரியாம அவசரமா கைது பண்ணிட்டேன்னு ஜீப்லயே திருப்பி அனுப்பினாரு. இவரு கிடக்கிறாரு பூச்சி. அண்ணா சற்று மௌனமாக இருந்தான். பண்ணா, மூணு நாளாச்சுடா இன்னியோட. என்ன தொர, என்ன தெரியாத மாதிரி கேக்குற பாரு. சிதம்பரத்துல ஹோட்டல்ல ஒரு களிசடியை கூட்டி வந்த பாரு, எங்க போயிடா புடிச்சாத? ஏன் தொர, சரியா இல்லையா அது? சாவுகிராக்கி மரக்கட்டை கொசு கடிக்குது. அதுக்கெல்லாம் மெட்ராஸ் தான் சரி தொர. ஏன் பாண்டிச்சேரியில் ஒரு தடவை சும்மா கொடுத்த காசுக்கு மத்தாப்பு மாதிரி துள்ளி விளையாடிடுச்சு. உங்களுக்கு வேற வேலையே கிடைக்காது தொர. பாட்டிலு அப்புறம் இந்த உலகமே அதுல தானே சுத்துது. லட்சுமி துணிகளை துவைத்து விட்டு தண்ணீர் அமிழ்ந்தாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். ஒரு பிராணி இல்லை. துல்லியமான நீர் அவள் உடலில் மாலை சூரியனின் மஞ்சள் வெயிலில் தங்க முத்துக்களாக மின்னியது. தலையை அலைந்து கொண்டு முங்கி நீராடினாள். எங்கடா வயக்காட்டு பக்கம் ஒதுங்குற? குறுக்கு வழி துறை இது. மூணே பர்லாங்கள மெயின் ரோட்டை புடிச்சிடலாம். உங்களுக்கு இன்னொரு கூட்டம் இருக்குதே டவுன்ல, அதான். என்ன பாதடா இது, உதறுது வண்டி. கொஞ்சம் தூரம் தான் துரை, பொறுத்துக்கோங்க. லட்சுமி உடலை உருவிக்கொண்டு ஏதோ ஒரு பாட்டு பாடிக்கொண்டு குளித்தாள். நனைந்த உடை அவள் உடலுடன் ஒட்டி கொண்டது. டேய் பண்ணா, நிறுத்துறா. என்ன துரை, ஏன் என்னாச்சு? நிறுத்துறான்னா? ஜீப்பை நிறுத்தினான் பண்ணா. பின்னாலே போ, மெல்ல போடா. என்ன துரை, நான் சொல்றதை கேளு. உனக்கு உன்னை காட்டுறேன் பாரு, பின்னால வண்டி கொண்டு போ. ஜீப் ரிவர்ஸில் சென்றது. ஆ, நிறுத்து. வாய்க்கால் கரை பக்கம் மேடாக இருந்தது. சற்று தூரத்தில் வாய்க்காலின் நெளிவு தெரிந்தது. அங்க பாரு, மேக்கால பாரு என்றான் துரை. என்ன துரை? மேக்கால சூரியன். டேய், மேல பாக்காத, கீழே பாரு. அதோ பாரு வாய்க்கால் பக்கம் தனியா ஒதுங்கலா ஆமா, பொம்பளை குளிக்குது. பண்ணா கொஞ்சம் இங்கேயே இரு, நீ குரல் கொடுத்தா வா, அது வரைக்கும் ஜீப்லயே இரு என்று கூறிவிட்டு துரை கீழே இறங்கினான். துரைண்ண வேணாம் வேணாம் வேண்டாண்ண, கிராமத்து பயலுவ கம்பும் களியுமா வந்துருவாங்க. நான் முகம் கழுவிக்க போறேன்டா, நீ ஏன் பயப்படுற? பயப்படாத, முகம் இங்கேயே கழுவிக்கலாமே, ஆறு இங்கே ஓடத்தானே ஓடுது. அங்க இன்னும் சுத்தமா ஓடுதுடா முட்டாள். துரை சற்று தள்ளாடி மேடேறி வாய்க்கால் பக்கம் இறங்குவதை கவனித்தான் பண்ணா. பாவி பயப்புள்ள, ராத்திரி பகல் கிடையாது, எப்ப பார்த்தாலும் இதானா? ச்சே! பண்ணாவுக்கு திக் திக் என்றது மனசு. குடிக்க வேற குடிச்சிருக்கானே. துரை லட்சுமியை பின்புறமாக அணுகினான். காற்றின் ஓசை, ஓடையின் சலசலப்பு இவற்றுக்கிடையில் அவளுக்கு அவன் வரும் சத்தமும் செருப்பு காய்ந்த இலைகளில் மிதிக்கும் சத்தமும் அவளுக்கு கேட்கவில்லை. மிக அருகில் வந்து நின்றான். பின்னால் லட்சுமிக்கு முதுகில் குறுகுறுத்திருக்க வேண்டும். சட்டென்று திரும்பினாள். துரை நின்று கொண்டிருந்தான். அவள் நனைந்த மார்பில் அவன் பார்வை தயங்குகிறது. விருட்டென்று தன் துணிகள் அத்தனையையும் அள்ளிக்கொண்டு ஒரே பாய்ச்சலாக பாய்ந்தாள். குடத்தை விட்டுவிட்டாள். மறுபடியும் அந்த குடத்தை கவர்ந்து கொள்ள திரும்பினாள். துரை அவள் கையை பற்றி, என்னம்மா புல்புல் என்றான். பன்னாவுக்கு தூரத்தில் அவள் ஓடுவதும் அவளுக்கு பின்னால் துரை ஓடுவதும் தெரிந்தது. அவர்கள் அவன் பார்வையில் இருந்து மறைந்து விட்டார்கள். மிகவும் நிசப்தமாக இருந்தது. பன்னாவுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. போய் பார்க்கலாமா என்று ஒரு ஆசை இருந்தது. துரைக்கு கோபம் வந்துவிடும். அவன் கூப்பிட்டால் தான் போக வேண்டும். துரை மேல் கோபம் வந்தது, பொறாமை இருந்தது. நிசப்தம். தூரத்தில் லாரி போகும் சத்தம் கேட்டது. தாத்தா என்று கீச்சு குரலில் ஓர் அலறல் கேட்டது. பறவைகள் சிறகடித்து பறந்தன. தாத்தா சீராக கீரையை அரிந்து கொண்டிருந்தார். என்னாச்சு துரை, ஏன் உடம்பெல்லாம் இப்படி? என்னமோ ஆச்சுரா, ஓட்டுட வண்டிய, கன்னத்துல ரத்தம் வருது துரை என்று பதறினான் பண்ணா. துரை பாட்டிலை எடுத்து மறுபடியும் ஒரு மடங்கு விழுங்கிக் கொண்டான். ஓட்டுடா முதல்ல சோமாரி, அப்புறம் அலம்பிக்கலாம் முகத்தை. துரை, எனக்கு பயமா இருக்கு, என்னாச்சு? நீ என்னடா செஞ்ச பயப்படுறதுக்கு? பல்லு பட்டிருக்கு பாரு கையில. துரையின் உடம்பெல்லாம் நடுங்கியது. செத்த தள்ளி நிறுத்துற வண்டிய, முகம் கழுவிட்டு வந்துடுறேன். துரையின் சட்டை முழுதும் மண்ணாக சேராக இருந்தது. பண்ணா, உன் சட்டையை குடுறா, அங்க கூட்டத்துல போய் நிக்கணும். அப்புறம் மருந்து கடையில கொஞ்சம் நிறுத்து, பிளாஸ்டரி வாங்கிக்கலாம். துரை, என்ன நடந்தது சொல்லுண்ணே, ஏன் இப்படி நடுங்குது உங்க உடம்பு? என்னாச்சு? அப்புறம் சொல்றேன், இப்ப நீ வண்டியை ஓட்டு.
தலைவர், என்னங்க காயம் இது என்று துரையை கேட்டார். துரை புன்முறுவலுடன், முந்தின கூட்டத்துல ஒரு சின்ன கலாட்டா, அடிதடி, இதெல்லாம் சாதாரணமுங்க என்றான். துரை மைக் அருகில் வந்து அதை தன் உயரத்துக்கு ஏற்ப அட்ஜஸ்ட் செய்து கொண்டான். என் இனிய நண்பர்களே, தாய்க்குலமே, என் உடன்பிறவா சகோதரிகளே, என்ன இன்னும் இந்த பொண்ண காணோம் என்று தாத்தா அரிக்கன் விளக்கை பெரிதுபடுத்திக் கொண்டு குடிசைக்கு வெளியே வந்தார். மெதுவாக தடுமாறி தடுமாறி நடந்தார் தாத்தா. இருள் கவிழ்ந்திருந்தது. வாய்க்கால் ஓரமாக நடந்து சென்றார். வழக்கமாக அவள் துணி துவைக்கச் செல்லும் துறை அவருக்கு தெரியும். லட்சுமி, லட்சுமி என்று கூப்பிட்டுக் கொண்டே தட்டு தடுமாறி அந்த இடத்துக்கு வந்தார். பூச்சிகளின் சத்தம் சீராக கேட்டது. தாத்தாவின் காலடியில் என்னவோ இடறியது. அரிக்கேன் விளக்கை தாழ்த்தி கீழே பார்த்தார் தாத்தா. அது லட்சுமி. இந்த நாவலோட தொடர்ச்சியை அடுத்த பகுதியில கேட்கலாம்.